வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். முந்தைய வீடியோவில் அதிசய நகரம் துபாய் என்ற தலைப்பில் துபாய் வரலாறு மற்றும் பெருமைகளை பார்த்தோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் துபாய், கத்தர், சவுதி போன்ற வளைகுடா நாடுகளில் வேலை செய்யும் தமிழ் சகோதரர்கள் எதிர்கொள்ளும் உடல் நலம், மனநலம், குடும்பம் மற்றும் எதிர்காலம் சார்ந்த சிக்கல்களை வெளிப்படுத்தும் ஒரு சமூக வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். வீடியோவை முழுசா பாருங்க. TAMIL NANBAN சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு வாரமும் அல்லது மாதமும் வளைகுடா நாடுகளில் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு சகோதரன் நோயால் உயிரிழந்தான் என்ற செய்தி நம் காதில் விழுகிறது. அந்த செய்தி வந்தவுடன் நம் இதயம் வலிக்கிறது. பணம் சம்பாதிக்க வெளியே போனவர்கள் உயிரோடு திரும்ப முடியாத சூழ்நிலை சிலருக்கு அமைகிறது. வளைகுடாவில் வாழும் சகோதரர்கள் பணத்துடன் சேர்ந்து பல ஆபத்தான நோய்களையும் சம்பாதித்து வருகிறார்கள். முடி உதிர்தல் முதல் இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை, கிட்னிக்கல், பித்தப்பை போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். இவையெல்லாம் வளைகுடா நாட்டில் வாழ்பவர்களுக்கு சாதாரணம். பலருக்கு இந்த நோய்கள் உயிரையே பறிக்கின்றன. ஏன் இப்படி? குடும்பம் இல்லாமல் தனிமையில் ஹோட்டல் அல்லது மெஸ்களில் சாப்பிடும் சாப்பாடு, சுத்தம் செய்யப்பட்ட கடல் நீரே இங்கு குடிநீர், கடும் வெப்பம், கடும் குளிர், கடுமையான வேலை, இவையெல்லாம் சேர்த்து உடலை மெதுவாக சிதைத்து விடுகின்றது. சம்பளம் குறைவாக இருப்பதால் பல வருடங்களாக பல வருடங்களாக குடும்பத்தையும் அழைத்து செல்ல முடியாமல் தனியாகவே வாழ வேண்டும். அந்த சில வருடங்களிலேயே உடல் நொறுங்கி விடுகிறது. இப்படி குடும்பத்திற்காக சிலர் மிகவும் சிரமத்தை மேற்கொள்கிறார்கள். ஆனால் மற்றும் ஒரு சிலர் வந்த நோக்கம் அறியாமல் முழு நேரமும் குடித்துவிட்டு வேலைக்கு செல்லாமல் தங்களது வயதையும் வாலிபத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்துக் கொள்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் தெரிந்த வேலையை செய்யாமல் தெரியாத வேலையில் சிக்கி மிகவும் சிரமப்படுகிறார்கள்.
இன்னும் ஒரு சிலர் எல்லா திறமையும் இருந்தும் மொழி தெரியாமல் இங்கு அவதிப்படுகிறார்கள். அத்துடன் இன்னும் ஒரு சிலர் எல்லாமே சிறப்பாக அமைந்து நிறைய சம்பாதிக்கிறார்கள். ஆனால் ஊருக்கு செல்லாமல் தனது வாழ்நாள் முழுவதையும் வெளிநாடுகளிலேயே கழிக்கின்றனர். அதனால் அன்பு மக்களே, வெளிநாடு செல்ல வேண்டிய விருப்பம் இருந்தால் அதற்குண்டான திறமைகளை முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை காக்க காக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வு வேண்டும். அதிக ஆசைப்படாமல் இளமையை தக்க சமயத்தில் அனுபவிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே எதிர்காலத்தில் வளைகுடா நாட்டிற்கு வேலைக்கு வருபவர்கள் நன்கு படித்த நல்ல தகுதியான வேலையை தேர்ந்தெடுத்து தங்களது உடல் நலம், ஆரோக்கியம், குடும்பம், மன நிம்மதி இவையெல்லாம் இழக்காமல் பொறுப்பாக இருக்க வேண்டும் பொறுப்பாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.